காக்டெயிலோட செகண்ட் பேபி இப்போ தான் ஃபுட்டு சாப்பிட்டு முடிச்சிருக்காங்க. அதனால் வாயெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கு. இவங்க ஃபஸ்ட்டு பேபி பாருங்கள், சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்கள தூக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். அவங்களா நம்ம மேலே ஏறணும், கை மேலே ஏறுற மாதிரி பழக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ட்ரை பண்ணுறாங்க. பாருங்கள், இப்போ ஏறிட்டாங்க கையில். பாருங்கள், நகர்றாங்க. உட்காந்துக்கிட்டாங்களா? கையில் உட்காந்துக்கிட்டாங்க நல்லா. இப்படி மொதல் உள்ளங்கையில் தூக்கி தூக்கி பழக்கணும்னா அவனுக்கு நம்மளை நல்லா தெரிய ஆரம்பிச்சிரும். இவனுக்கு இப்போ டுவெண்ட்டி செவன் டேஸ் ஆகுது, அவனுக்கு தேர்ட்டி டேஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், விரலில் நிற்கிறானா, நல்லா விரலை பிடிச்சிக்கிட்டான். சித்து சித்து சித்துக்குட்டி சித்துக்குட்டி. இப்படி விசில் அடித்து காட்டினோம்னா அவங்க அப்பா மாதிரி அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். மூக்கில் ஏதோ ஒட்டி இருக்கு, எடுத்து விடணும். Cute baby, cute baby. இப்போ அவனையும் தூக்கியாச்சு. ரெண்டு பேரும் கையில் வந்துட்டாங்க. க்யூட் பேபி, நல்லா ஏறிக்கப்பா. சித்து, தூக்கம் வந்துருச்சாப்பா? ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்களா, அதனால் அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு.
காக்டெயிலோட ரெண்டு பேபியும் என் கூட இப்போ ஒரு காமன் நேரமாக ஃப்ரீயாக அவங்களா இருக்காங்க. ஃபுட்டு கொடுத்தேன், ஃபுட்டு சாப்பிட்டுட்டாங்க. இப்போ அப்படியே ஹாலையும் எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அந்த இடத்த பழக்கி பழக்கி விட்டுட்டோம்னா அவங்க இந்த இடத்த விட்டு பறக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. க்யூட் பேபி, க்யூட் செல்லம், சித்துமா, சித்து, தூக்கம் உங்களுக்கு அப்படி வருதுப்பா. இவனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெளியே எடுத்துகிட்டு வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டிங்களா ஐயா? ஏன்பா? பாருங்க, இவனுக்கு நல்லா ஹேர்லாம் வளர்ந்துருக்கு. இந்த கழுத்துக்கடியில் தான் லைட்டாக அந்த தொடச்சதுனால ஈரமாக இருக்குது. இதுதான் மூக்கு பகுதி. அழகெல்லாம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா கொத்துச்சுன்னா நமக்கு ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு கொத்தும். நம்ம யாரும் புதுசாக இருக்கிற ஆளுக தூக்க முடியாது கூண்டுக்குள்ளே இருந்து. இந்த மாதிரி பழக்கினோம்னா பழக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா வந்துக்கிடும். விசில் அடிக்க கற்றுக் கொடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா கற்றுக் கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அதில் பாட்டு பாடுற மாதிரிலாம் பண்ணுவாங்களாம். ட்ரை பண்ணி பார்க்கணும். Cute baby, cute baby, cute baby, cute baby.